தமிழக கட்டுமானங்கள் கலையில் இஸ்லாமியர்களின் பங்கு. தமிழக இஸ்லாமியர்களான சோனகர்கள் தமிழ் சமுதாயத்துல வாணிப செருக்குனாலையும் அரசியல் ஊக்குவிப்புகளாலும் வேறு எந்த நாட்டாருக்கும் தமிழகத்துல எய்தாத அல்லது எய்தவே முடியாத இலக்குல வளர்ந்து உயர்ந்து நின்றதை வரலாற்றை நம்ம பார்க்கலாம். இந்த வளர்ச்சியோட சாயல் அவர்கள் வாழ்ந்த தமிழகத்தின் நிலையான வாழ்க்கையின் பல கோணங்களில பிரதிபலித்து நின்றதை அந்த காலகட்டத்தின் கட்டுமானம் மூலமாக, மருத்துவம் மூலமாக, கைவினை கலைகள் மூலமாக, இலக்கியம் ஆகியவற்றில நம்ம பார்க்கலாம். இவங்களோட மாளிகைகள் இருக்குல்ல, அது மேல்நிலை மாடங்களுடன் கூடிய உன்னதமாக பயங்கரமா உயர்ந்து காணப்பட்டுச்சா அப்படின்னா அது இல்லை. ஆனா எது உயர்ந்து காணப்பட்டுச்சுன்னா வான் அளவுக்கு அந்த வானே நாணும்படியாக இவர்களது கொடைத்திறன் தான் உயர்ந்து விளங்கி இருக்கிறது. ஆனா இவர்கள் வலசையாக வாழ்ந்த மனைகள்ல தூய்மையும் எளிமையும் இணைந்து துவங்கி இருக்கிறது. சோனக மனையூற்றுய அப்படிங்கிறது கம்பன் வாக்கு என்றாலும் எல்லாம் வல்ல இறைவனை வழிபடுவதற்கான தொழுகை பள்ளிகளையும் இறை நேசர்களது அடக்க விடங்களையும் அவர்கள் சிறப்பாக அமைத்து மகிழ தவறவே இல்லை. புதிய சமயத்துல அவர்களுக்கு உள்ள அளவு மீறிய ஆர்வத்தையும் இவைகள் பிரதிபலித்தன. தமிழகத்தை பொறுத்த மட்டும் இந்த அமைப்புகள் அதுவரை கட்டுமான கலையில புகுத்தப்படாத புதிய உத்திகளையும் நிலைகளையும் சுட்டி காட்டியிருக்கிறது. நாளடைவுல இவைகளில் மத்திய ஆசிய இஸ்லாமியரது கலைத்திறனும் கீழை நாட்டு திராவிட கலை பண்பாடுகளும் இணைந்து நிலை கொண்டிருக்கிறது. சோழர்களால துவக்கப்பட்ட குடவரை, செங்கப்படை, சிறு கற்றளி குடவரை அமைப்புகள் பிற்கால பல்லவர், பாண்டியர், நாயக்கர் பாணியில ஏழு நிலை மாடங்களுடன் கூடிய விண்ணகரங்களாக உயர்ந்திருக்கிறது. ஆனா இந்த சோழர்களது பாணியிலான கட்டுமானங்கள் அளவுல சிறியவையாகவும் அழகில் சிறந்தனவாகவும் அமைந்திருக்கிறது. ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா இந்த கட்டுமானங்களின் வளைவுகள், உள் ஒடுங்கிய விதானங்கள், உப்பரிகை மாடங்கள் போன்ற உத்திகள் புதுமையானவையாக தோற்றுவிக்கப்பட்டன. தமிழக கட்டுமானங்கள்ல அதுவரை அவை இடம்பெற்று இருக்கவே இல்லை. பொதுவா தமிழக கட்டுமானங்கள்ல வாயில், முகப்பு, சாளரம் போன்ற அமைப்புகள் நேராக நிறுத்தப்பட்ட இரண்டு சட்டங்கள் நிலைகளுக்கு இடையில பிரிதொரு சட்டத்தை குறுக்கில் இணைத்து பொருத்தப்பட்டிருக்கும். இவை தலைகீழாக எழுதப்பட்டுள்ள பா அப்படிங்கிற எழுத்து போன்று காட்சியளிக்கும். இத்தகைய இணை சட்டம் இல்லாம அமைக்கப்படும் கட்டிடங்களை கும்பாஸ் அல்லது கும்பா அப்படின்னு அழைப்பது உண்டு. இந்த முறையில நிர்மாணிக்கப்பெறும் கட்டிடங்களது உட்பகுதி காற்று அழுத்தம், காற்று குறைவு அல்லது புழுக்கம் ஆகியவைகள் குறைந்ததாக இருந்தது. மேலும் இத்தகைய கட்டிடங்களின் பக்கவாட்டு சுவர்களுக்கு பாரமான கற்பாலங்களை தாரிசாக தாங்க வேண்டிய நிர்பந்தமும் குறைவு. இந்த கட்டுமானங்கள்ல பிரிதொரு முறையும் கையாளப்பட்டிருக்கிறது. அவைகளில் வளைவு அல்லது குதிரையிலாட வளைவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். துவக்கத்துல இந்த வளைவான அமைப்புகள் டமாஸ்கஸ் நகர பள்ளி வாயில்ல கிபி எழுநூத்தி ஐந்தில் அல்வாலித் அப்படிங்கிற இஸ்லாமிய சிற்பியால ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பிறகு இஸ்லாமியர் ஒன்பதாம் நூற்றாண்டில் ஸ்பெயின் நாட்டை வெற்றி கொண்டு ஆட்சி செய்த பொழுது அங்கு இந்த முறை பரந்த அளவுல கடைபிடிக்கப்பட்டது. காலத்தையும் வென்று காட்சியளித்துக் கொண்டிருக்கும் அந்த கலை பேழைகளான கட்டிடங்களை இன்னைக்கும் ஸ்பெயின் நாட்டின் நகரங்களான கிரானடா, செரவில், கார்டோபோ ஆகிய நகரங்களில் கண்ணார நம்ம காண முடியும். ஐரோப்பிய பிரபுக்கள் மாளிகைகளிலும் தேவாலயங்களிலும் இந்த புதிய முறை மூரிஸ் பாணி என்ற பகுப்போடு பின்பற்றப்பட்டது. இங்கிருந்து உலகின் பல நாடுகளிலும் இந்த புதிய முறை கட்டுமானங்கள்ல பின்பற்றப்பட்டது. சிரிய, எகிப்திய, இந்திய பெர்சிய, இந்திய சீன பாணிகள் என குறிக்கப்பட்டவைகளில் இவை ஊடுருவி நிற்கின்றன. ஏற்கனவே அந்தந்த பிராந்தியங்கள் நாடுகளின் நடைமுறைகளில் உள்ள கட்டுமான முறையில இஸ்லாமியரது இந்த புதிய உத்திகளும் கலந்து பொழிவதுதான் மேல சொன்ன பாணி அல்லது பகுப்பு என்பது. நமது நாட்டு கட்டுமானங்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் ஜான் மார்ஷல் இந்த இரு வகையான பாணிகளுக்கும் பொதுவான இணைப்பை ஏற்படுத்துகின்ற ஆதாரத்தன்மை இஸ்லாமிய இந்து கலை அழகை உள்ளடக்கியவை என்ற உண்மைதான். ஒன்றை போன்று மற்றொன்றிலும் அலங்காரம் முதன்மையானது. இரு முறைகளும் தங்களது மாட்சிக்கு அதனையே சார்ந்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருப்பது இங்கு சிந்திக்கத்தக்கவையாக உள்ளது. வானளாவிய கோபுரம் போன்ற கட்டுமானங்களில் மினாரத் அப்படிங்கிற புதிய அமைப்பும் இஸ்லாமிய கட்டுமான முறை என்று சொல்லலாம். இந்த மினராக்கள் தரைமட்டம் முதல் சிகரம் வரைக்கும் ஒரே சீராகவோ அல்லது கீழிருந்து மேலே செல்ல செல்ல குறுகலாகவோ அமைப்பதும் உண்டு. அதற்கான உள்கூட்டு பாதையும் மினாராவிற்குள்ளாக அமைக்கப்பெறும். இந்த வகை ஸ்தூபிகளை பள்ளி வாயில்களில் முதன்முறையாக கிபி அறுநூத்தி எழுவத்தி மூணுல பயன்படுத்தியவர் கலிபா முஆவியா என்பவர். இந்த கட்டுமானங்கள்ல வண்ணமும் அழகும் பொருந்தி வலிந்து நிற்பதற்கான புதிய வகை ஒன்றையும் அவர் ஏற்படுத்தினார். மேலும் கட்டுமான அலங்காரங்கள்ல மனித மிருக தோற்றங்களை சேர்த்தல் இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கு முரணானது என்ற காரணத்தினால அவைகளை தவிர்ப்பதற்கு வண்ண கண்ணாடிகளை பதித்து அழகுபடுத்தும் முறை மொசாயிக் அப்படின்னு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை கிபி அறுநூத்தி எண்பத்தி நாலுல அல் சூபையர் என்பவரால புகுத்தப்பட்டிருக்கிறது. மேலே கண்ட புதிய அமைப்பு முறைகளை கொண்ட பள்ளி வாயில்களையும் தர்காக்களையும் தமிழகத்து இஸ்லாமியர் அப்பொழுது பெரும்பான்மையினராக வாழ்ந்த பட்டினங்கள்ல நிர்மாணித்து வந்தனர். ஆனா அவைகளை இன்று காண்பது அரிதாக இருக்கிறது. எனினும் காலத்தின் சீற்றத்துக்கும் ஆட்சியாளரின் அடிமானத்திற்கும் அப்பாற்பட்டதாக இன்னைக்கும் நிலைத்துள்ள சில தொன்மையான அமைப்புகளை இங்கு பார்ப்போம். அதுதான் இந்த வீடியோவோட நோக்கம். திருச்சிராப்பள்ளியில உள்ள பழமையான பள்ளிவாசல் ஒன்றுல இஸ்லாமியரின் வில் வளைவுகளை காணலாம். இந்த பள்ளிவாயில் கிபி எழுநூத்தி பதினாலுல நிர்மாணிக்கப்பட்டது. திருச்சிராப்பள்ளி கோட்டை ரயில் நிலையத்திற்கு அண்மையில இன்று சிதைந்த நிலையில இந்த பள்ளிவாசல் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த காலகட்டத்துல பிரபலமாக இருந்த அமணப்பள்ளியின் வடிவுல மிகவும் சிறியதாக முழுவதும் கல்லினால் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஹாஜி அப்துல்லா பின் ஹாஜி அன்வர் என்பவரால அப்பொழுது அங்கு சிறுபான்மையினராக வாழ்ந்த இஸ்லாமியரது வழிபாட்டு தலமாக அந்த பள்ளி நிர்மாணிக்கப்பட்டதாக தெரிகிறது. இஸ்லாமிய கட்டுமான கலையோட ஒரு சிறு பிரதிபலிப்பு இந்த பள்ளியின் அமைப்பு என்று இதனை நம்ம கொள்ளலாம். இன்னொரு பழமையான பள்ளி தமிழக வரலாற்றில குறிப்பிடப்பட்டுள்ளது. கீழ் செம்பி நாட்டு பவித்திர மாணிக்க பட்டினத்து கீழ்பால் சோனக சாமந்த பள்ளி என்பதாகும். பிற்கால பாண்டியரது பேராதரவுல சிறந்து இருந்த சோனகர் ஒருவர் நிர்மாணித்த இந்த பள்ளிக்கு நிபந்தமாக ஆம்பத்தூர், மருதூர் முதலிய கிராமங்களை திருப்புவன சக்கரவர்த்தி கோனேரின்மை கொண்டான் என்ற பாண்டிய பேரரசன் கிபி ஆயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஆறுல வழங்கிய ஆணை ஒன்றுல இந்த பள்ளி குறிக்கப்பட்டுள்ளது. கொழும்புவிலிருந்து மாலத்தீவு நோக்கி பயணமான உலக பயணி இப்னு பதூதாவோட கப்பல் மன்னார் வளைகுடாவில பாறை ஒன்றுல மோதி பயணம் தடைப்பட்டதால ராமநாதபுரம் கிழக்கு கரையில உயிர் தப்பி கரையேறி இருக்கிறார். பின்னர் மதுரை சுல்தானது உதவியோட தனது பயணத்தை துவக்குவதற்கு முன்னர் சில நாட்கள் மதுரையிலையும் பின்னர் பவித்திர மாணிக்க பட்டினத்திலையும் தங்கி இருக்கிறார். கிபி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலுல இந்த பட்டணத்தை அவர் அரபு மொழியில சுருக்கமாக பத்தன் என்று குறிப்பிட்டிருப்பதுடன் அந்த சோனக சாமந்த பள்ளிய முற்றிலும் கல்லாலான அழகிய பள்ளி என்று தனது குறிப்புகள்ல வரைந்திருக்கிறார். இன்றைய திருப்புல்லானி கிராமத்திற்கு அண்மையில உள்ள பெரியப்பட்டினம் என்ற ஊரில் உள்ள கல்லாலான பள்ளியைத்தான் அவர் அங்கேனோ குறித்திருக்க வேண்டும் என்பது வரலாற்றோட ஊகம். இதற்கு பொருத்தமான பல தடயங்கள் அங்க உள்ளது. பதிமூன்று பதினான்காம் நூற்றாண்டுகள்ல சிறப்புற்று இருந்த இந்த கடற்துறை கடந்த ஆறு நூற்றாண்டுகள்ல காலக்கோளினால் சிதைந்து பூம்புகார போல சின்ன ஊராக சிறுமையுற்றதுனால அங்குள்ள இந்த பள்ளி சிதைந்து புறத்தோற்றத்துல மாற்றங்களுடன் தொழுகை கூட மட்டும் அப்படியே இருந்து வருகிறது. அங்கு இடம்பெற்றுள்ள பதினெட்டு கல் தூண்களை மட்டும் ஆதாரமாக கொண்டு அந்த பள்ளியின் கட்டுமான வகையை கணிப்பது இயலாத ஒன்று. ஆனா அந்த தூண்களின் அமைப்புல இருந்து அந்த பள்ளிவாசல் தொன்மையானது அப்படிங்கிறத நம்ம உறுதி அப்படி கொள்ளலாம். இந்த காலகட்டத்தை சேர்ந்த இன்னும் ரெண்டு பள்ளிவாசல்கள் பாண்டியரின் தலைநகரான மதுரையில இருக்குது. முதலாவது மதுரையின் தென்மேற்கு மூலையில உள்ள காஜிமார் தெருவுல உள்ள சிறிய தொழுகை பள்ளியாகும். பாண்டியன் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சி காலத்துல நிர்மாணிக்கப்பட்டதென்றும் இதனை பராமரிக்க அந்த மன்னனால மதுரையை அடுத்துள்ள விரகனூர் புளியங்குளம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. பள்ளியின் கட்டுமானம் நீண்ட சதுர வடிவுல திராவிட கட்டுமான பாணியில அமைக்கப்பட்ட கல் தூண்களுடன் காட்சியளிக்கிறது. ஏற்கனவே அங்கு அமைக்கப்பட்ட பள்ளி சிதைவுற்றதால அங்கு நாயக்கர் ஆட்சியின் பொழுது இந்த கட்டுமானம் அமைக்கப்பட்டிருத்தல் வேண்டும் என்ற கருத்தும் நிலவுகிறது. மற்றது மதுரை பெருநகரின் வைகை ஆற்றுல வடகரைக்கு அணித்ததாக உள்ள கோரிப்பாளையம் சுல்தான் அலாவுதீன் அவர்களது தர்கா. கிபி ஆயிரத்தி ஐம்பதுல மாலிக் உல் முல்க் என்ற தளபதியுடன் சமய பணிக்காக மதுரை வந்த ஹஜரத் சுல்தான் அலாயுத்தீன் என்ற இறை நேசரின் அடக்க இனத்தின் மீது கட்டப்பட்டுள்ள கட்டுமானம் இது. இதனை சுல்தான் அலாவுதீன் தர்கா என்று மக்கள் வழங்கி வர்றாங்க. இஸ்லாமிய கட்டுமான முறையில கீழே விரிந்து மேலே சுருங்கிய கும்பாஸ் என்ற அமைப்புல இது காட்சியளிக்கிறது. தரை மட்டத்திலிருந்து இருபத்தி ரெண்டு அடி உயரத்துல முடிவு பெறும் இந்த கும்பாஸ் அறுபத்தி ஒன்பது அடி கற்றளவுல சுமார் பன்னிரண்டு அடி உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த கும்பாஸ் முழுவதும் ஒரே கல்லுனால அமைக்கப்பட்டதான குறிப்பு இருக்கிறது. இத்தகைய கும்பாஸ் முறை அடக்கவிடங்கள் கீழக்கரை ஜாமியா மஸ்ஜிது பள்ளியின் எதிர்ப்புறத்திலையும், ஏறுபதி சுல்தான் இப்ராஹிம் ஹஜீது என்ற அடக்கவிடத்திலையும், ராமநாதபுரம் நூர் சாஹிப் அடக்கவிடத்திலையும், புதுக்கோட்டைக்கு அண்மையில் காட்டுபாவா சாஹிபு அடக்கவிடத்திலும் இருக்கிறது. மற்றும் தொண்டி திறப்புக்காரர் தர்கா, புனித சேகு அபுபக்கர் சாஹிபு, முத்துராமலிங்கப்பட்டினம் புனித சையது முகமது சாஹிபு, பாசிப்பட்டினம் புனித நெய்னா முகமது சாஹிபு தர்கா, கோட்டைப்பட்டினம் புனித ராவுத்தர் சாஹிபு, முத்துப்பட்டினம் புனித சேகு தாவூது, அதிராமப்பட்டினம் புனித ஹாஜா அலாவுதீன் அடக்க இடங்களும் கும்பாஸ் முறையிலேயே அமைக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் இவை பிற்காலத்துல சுமார் மூன்று நூற்றாண்டுகள் கால இடைவெளியில நிர்மாணிக்கப்பட்டவை. அடுத்து காயல்பட்டினத்துல உள்ள பழைய குத்பா பள்ளிவாசல் அமைப்பும் தமிழக இஸ்லாமியரது தொன்மையான அமைப்புல ஒன்று. இந்த பள்ளி முழுவதுமே கல்லால் அமைக்கப்பட்டிருக்கிறது. சதுர வடிவில உள்ள இந்த பள்ளியில வளைவுகளோ கும்பாஸ் விதானங்களோ மினரட்டுகளோ இல்லாம எளிமையாக அழகுடன் காட்சியளிக்கிறது. காயல்ல பாண்டியன் மாறவர்மன் குலசேகரனது பேரவையில பிரதான அலுவலராக விளங்கிய பெரு வணிகர் சுல்தான் ஜமாலுத்தீன் என்பவரால பதிமூன்றாம் நூற்றாண்டின் இறுதியில இந்த பள்ளி நிர்மாணிக்கப்பட்டதாகும். அவர் அரபு நாட்டில இருந்து காயல்பட்டினத்துல குடியேறியவரானாலும் அப்பொழுதைய நடைமுறையில் இருந்த மூரிஸ் முறையை பின்பற்றி அந்த பள்ளியை அமைக்கவில்லை. அதற்கான காரணம் என்ன என்பதும் நமக்கு புலனாகவில்லை. மற்றும் ராமேஸ்வரத்துல உள்ள தொழுகை பள்ளி வரலாற்று தொன்மை வாய்ந்தது ஆகும். இதனை கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல தென்னக படையெடுப்பின் இறுதி நிகழ்ச்சி என குறிப்பிடத்தக்க வகையில தில்லி பேரரசர் அலாவுதீன் கில்ஜியின் தளபதி மாலிக் கபூர் அவர் அமைத்திருக்கிறார். கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பதினெட்டுல அங்கு மற்றொரு படையெடுப்பிற்கு தலைமை தாங்கி சென்று தில்லி திரும்பிய தளபதி குஸ்ரு கான் அந்த பள்ளியில் மராமத்து பணிகளை மேற்கொண்டதாக வரலாற்று குறிப்புகள்ல காணப்படுகிறது. இந்த சிறு பள்ளிவாயல் முழுவதும் கல்லினால் அமைக்கப்பட்டு நீண்ட சதுர வடிவில இருக்கிறது. வழிபாட்டு பேரவையை உள்ளடக்கியதாக முகப்பிலும் தெற்கிலும் வடக்கிலுமாக நீண்ட பத்திகளுடன் விளங்குகிறது. இன்ன பாணியிலான கட்டுமானம் என குறிப்பிடும் வகையில அங்கு எந்த விதமான நுணுக்கமான வெளிப்பாடுகள் எதுவுமே இல்லை. தளபதி மாலிக் காபூரின் படையெடுப்பின் பொழுது சுருங்கிய காலத்துல அவசர பணியாக இந்த கட்டுமானத்தை அமைந்திருக்க வேண்டும் என்பதே இதற்கு தெளிவான விடை. அடுத்து குறிப்பிட வேண்டிய பள்ளி கிமுக்கரையில உள்ள ஜாமியா மஸ்ஜிது என அழைக்கப்படும் தொழுகை பள்ளியாகும். அங்கு தொழுகை பள்ளிகள் பல இருந்த போதிலும் வரலாற்று சிறப்பும் கட்டுமான செறிவும் கலந்து விளங்குவது இந்த பள்ளிவாசல் ஒன்றே மட்டும்தான். ஏன் தமிழகத்திலேயே இத்தகைய கலைப்பேழையாக விளங்கும் பள்ளிவாசலை வேறு எங்கேயுமே நம்ம காண முடியாது. பதினேழாம் நூற்றாண்டின் திராவிட கட்டுமான பணிக்கு கட்டியம் கூறும் இந்த கலைப்படைப்பை இஸ்லாமிய உலகிற்கு காணிக்கையாக தந்தவர் காலமெல்லாம் புகழப்படுகிற வள்ளல் சீதக்காதி என்ற செய்கு அப்துல் காதர் மரைக்காயரும் அவரது இளவல் பட்டத்து அபுபக்கர் மரக்காயரும் ஆவார். நீண்ட சதுர வடிவுல நான்கு சுவர்களும் இருபத்தி நான்கு தூண்களும் விதானமும் அனைத்தும் நல்ல வெள்ளை பாறை கல்லால வடிவமைக்கப்பட்டு விளங்குகிறது. ஆலயங்கள்ல உள்ள திருச்சுற்றாலை போன்று கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த அமைப்புல சிற்பிகளின் கைத்திறன், சிற்றூண்கள், சாளரம் அனைத்திலையும் கனிந்து ஒளிர்கிறது. இவைகளில் இஸ்லாமிய சமய கோட்பாடுகளுக்கு இணங்க உருவங்கள் எதுவும் இல்லாம மலர்கள் கொடிகளுடன் அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. வரலாற்று தொடர்புடைய இன்னொரு இஸ்லாமிய கட்டுமானம் நாகூர்ல உள்ள புனித சாகுல் ஹமீது ஆண்டகையின் அடக்க இடம். இந்த இறை நேசரிடம் முழுமையாக ஆணவபூர்வமாக ஈடுபட்டு அடிமையாகிவிட்ட தஞ்சை மன்னர் பிரதாப சிங் இந்த கட்டிடத்தை நிலையான அன்பு காணிக்கையாக அமைத்து முடித்திருக்கிறார். அங்கு காணப்படும் கல்வெட்டு ஒன்றிலிருந்து இந்த கட்டுமானம் முழுவதும் பதினேழு நாட்கள்ல கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல அமைத்து முடிக்கப்பட்டதாக தெரிகிறது. இவ்வளவு குறுகிய காலத்துல அமைக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான கட்டுமானத்துல கலை நுணுக்கமான உத்தி எதனையும் எதிர்பார்த்தல் இயலாத ஒண்ணுன்னு நமக்கு எல்லாம் தெரியும். இந்த தர்காவை ஒட்டி எழுப்பப்பட்டுள்ள ஏழு கொடி மாடங்களும் தமிழக கட்டுமான கலைக்கு புதுமையானவை. உலகில இத்தகைய கொடி மாடங்கள் முதன்முறையாக சிறிய நாட்டில ஏழாவது எட்டாவது நூற்றாண்டுகள்ல கண்காணிப்பு மேடை போன்று உயரமாக எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனையொட்டி பின்னர் கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல சதுர வடிவுல மணி கூண்டுகளாக உயரமாக அமைக்கப்பட்டது. பிற்கால இஸ்லாமிய கட்டுமான அமைப்பான மினாராக்களுக்கு இத்தகைய கட்டுமானமே முன்னோடின்னு நம்ம சொல்லலாம். பத்தொன்பதாவது நூற்றாண்டுகள்ல அமைக்கப்பட்ட இஸ்லாமிய கட்டுமானங்கள்ல மீண்டும் இஸ்லாமிய உத்திகள் தேங்கி மிளிர ஆரம்பித்தது. காரணம், அப்பொழுது தமிழகத்துல பெரும் பகுதி ஆற்காட்டு நவாப்பின் ஆதிக்கத்துல இருந்தது. அதனால அரசியல் ஆதரவுடன் அமைக்கப்பட்ட அந்த கட்டுமானங்கள்ல இஸ்லாமிய உத்திகள் பரவலாக பயன்படுத்தப்பட்டன. அவைகளை நன்கு அறிந்திருந்த சிற்பிகளுக்கும் தச்சர்களும் அப்பொழுது தமிழகத்துல ரொம்ப ஏராளமாக இருந்தாங்க. சென்னை சேப்பாக்கத்துல உள்ள ஆற்காட்டு நவாப் மாளிகை போன்ற ஓரிரு கட்டுமான தொகுதிகளை தவிர ஏனையவை அனைத்தும் இறை வழிபாட்டிற்காக ஆங்காங்கு அமைக்கப்பட்ட தொழுகை பள்ளிகளாகும். சென்னை பெருநகரிலும் தஞ்சை, திருச்சிராப்பள்ளி, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி பகுதிகளில் உள்ள பெரும்பாலான தொழுகை பள்ளிகள் இந்த காலகட்டத்தையும் வகையையும் சேர்ந்தவையாகும். இன்னொரு அற்புதமான படைப்பு காயல்பட்டினத்துல உள்ளது. தமிழகத்துல வேறு எங்கும் காணப்படாத இஸ்லாமிய கட்டுமான கலை சின்னத்தை கிபி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல பாக்தாத் மௌலானா அப்படின்னு அழைக்கப்பட்ட சமய சான்றோர் நிர்மாணித்து உள்ளார். பாக்தாத்திலிருந்து காயல்பட்டினத்துக்கு குடிபெயர்ந்த அவர் அந்த காலகட்டத்துல சுமார் நாற்பதனாயிரம் ரூபாய் செலவுல ஆறு வருட காலத்துல இதனை கட்டி முடித்திருக்கிறார்.
இஸ்லாமியரின் ஞான மார்க்கமான காதரியா தர்காவை பின்பற்றுபவர்கள் ஒன்று கூடி அமர்ந்து திவ்ய நாம பாராயணம் செய்வதற்கு பயன்படும் பொது மண்டபமாக இதனை அமைத்திருக்கிறார். தமிழக கட்டுமான கலையில முழுமையான இஸ்லாமிய பகுப்பினை பறைசாற்றும் பாணியில வழங்குகிற இந்த வில் விதமான மண்டபம் நாற்பத்தி இரண்டு அடி உயரமும் நூற்றி இருபத்தி ஆறு அடி உட்புற சுற்றளவும் கொண்டதாக கவிழ்க்கப்பட்ட தேங்காய் மூடி போன்ற அமைப்புல காணப்படுகிறது. உட்புறத்துல எந்த விதமான விட்டங்களோ சட்டங்களோ பயன்படுத்தாம கும்பாஸ் அமைப்பாக உள்ள இதனை மக்ரா என அழைத்து வருகின்றனர். கூடும் இடம் அப்படிங்கிற பொருள்ல உள்ள அரபு சொல்லான இந்த சொல் தமிழ்ல வழங்கப்படுகிற பல அரபு சொற்களை போன்று இந்த கட்டுமானமும் அரபு சொல்ல மாற்றம் இல்லாம அப்படியே இன்னைக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனா திண்டுக்கல் பேகம்பூரில் உள்ள தொழுகை பள்ளிவாசல் மட்டும் மேலே கண்ட பகுப்புகள்ல வரையறுக்க முடியாதுன்னு சொல்லணும். காரணம் என்னன்னா, இந்த பள்ளிவாசலை நிர்மாணித்தவர் மைசூர் அரசரது ஆட்சியின் ஒரு பகுதியாக இருந்த அந்த பாளையத்தின் ஆளுநராக விளங்கிய சையது சாஹிப்பின் மனைவியும் திப்பு சுல்தானின் அத்தையுமான அம்ருனிசா பேகத்தின் நினைவாக அந்த தர்காவும் தொழுகை பள்ளியும் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அவைகளின் பராமரிப்புக்காக முன்னூத்தி அறுபது ஏக்கர் கொண்ட நிலத்தையும் மேட்டுப்பட்டி கிராமத்தையும் மன்னர் திப்பு சுல்தான் அளித்திருக்கிறார். இந்த பள்ளியும் இஸ்லாமிய கட்டுமானத்திற்கு ஏற்றதொரு எடுத்துக்காட்டாக எளிய ரொம்ப அழகான மிடுக்கான தோற்றத்தோட விளங்குகிறது. இந்த காலகட்டத்தை சேர்ந்த இன்னொரு பழமையான அமைப்பு சென்னை பெருநகரில் சேப்பாக்கம் கடற்கரையோரம் உள்ள நவாப் வாலாஜா முகமது அலியின் மாளிகையை சொல்லலாம். ஆற்காட்டிலிருந்து தமது இருப்பிடத்தை சென்னைக்கு மாற்றிக்கொண்ட நவாப் முகமது அலி அவர்கள் அப்பொழுது சென்னை கடற்கரையில் அமைக்கப்பட்டிருந்த ஆங்கிலேயரின் பண்டக சாலையினையும் கோட்டையையும் அடுத்து கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணுல இந்த அழகு மாளிகையை அமைத்திருக்கிறார். பற்பல தொகுதிகளான கட்டிடங்களையும் பூங்கா, நீச்சல் குளம் ஆகியவையுடன் கூடிய இந்த மாளிகை ஆங்கிலேயரது ஆட்சியில அழிமானம் எய்திருக்கிறது. ஆனா கால்சா மகால், ஹுமாயூன் மகால், திவானே கான்வாரா ஆகிய பகுதிகள் மட்டும் எஞ்சி நின்று இந்த நாட்டின் பாரம்பரிய கலைக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டிருக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம். கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல ஆற்காட்டு நவாப்பினது ஆட்சியை தமிழக வரலாற்றிலிருந்து அகற்றிவிட்டு தமிழக நிர்வாகத்தினை நடத்திய ஆங்கில பேரரசின் பிரதிநிதிகளாக கிழக்கிந்திய கம்பெனியார் தங்களது ஆட்சியின் பொழுது சில பொது கட்டுமானங்களை அமைத்திருக்கிறாங்க. கடந்த கால ஆடம்பரத்தையும் நிகழ்கால தேவையையும் உள்ளடக்கியதாக அவை அழகோட மிளிர்கிறது. குறிப்பா சென்னை தலைமை நீதிமன்றம், கோவை விவசாய கல்லூரி, மதுரை, தஞ்சை மாவட்ட ஆட்சி அலுவலகங்கள் ஆகியன இவை அனைத்திலையுமே இஸ்லாமிய கட்டுமான பகுப்புகளாக வில் வளைவு, உள்ளொடுங்கிய விதானம், சாய்ந்த வளைந்த படிக்கட்டுகள், சிறு மினாராக்கள் போன்றவைகளை பல அளவுகளிலும் முறைகளிலும் பயன்படுத்தி அழகு சேர்த்து இருக்கிறாங்க.
இத்தகைய இஸ்லாமிய கட்டுமான கலை ஊடுருவலினால் தமிழக கட்டுமான கலையின் தொன்மையும் அழகும் கம்பீரமும் புதிய பரிணாமங்கள்ல பிரதிபலித்து நின்றது. கட்டிட கலைஞர்கள் சிற்பிகளது சிந்தனையும் செயல் திறனும் இந்த புதிய கலப்புனால வளர்ந்து முதிர்ச்சி பெற்றுள்ளன. இந்த வளர்ச்சி மனித நாகரிகத்திற்கும் பண்பாட்டிற்கும் தொடர்ந்து பலனளிக்கும். அதுபோது கடந்த பற்பல நூற்றாண்டுகளாக மனித ஆற்றலும் அழகுணர்வும் கலந்து மலர்ந்துள்ள பிரம்மாண்டமான கட்டுமானங்களின் கவிதை ஒளியில இறைவனது சாந்தி மார்க்கமான இஸ்லாத்தின் இதய துடிப்பும் எதிரொலிக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். நன்றி, வணக்கம்.